இது வந்து எத்திக்ஸ் சொன்னீங்கல்ல, நம்ம பிரிஸ்கிரிப்ஷன் மாற்றி எடுத்தோம்ல, 11 12 எத்திக்ஸு. இது வந்து 11 12 10 பழைய தமிழ்.
இது வந்து மதுரை தங்கரீகல் தியேட்டருக்கு கேட்டு கிட்டக்கே இருக்கு பேப்பர் கடை. மாத இதழ், பழைய பேப்பர் எல்லாமே கிடைக்கும். book shop எல்லாமே கிடைக்கும்.
150, 150, இது பூரா 100 100, இது ஒரு 150. அப்புறமே ரெண்டு ரெண்டு வாலி சேர்ந்து சேர்த்து ஒரே புக்காக கொடுத்துருவோம். தனித்தனியாக கூட வரும் உங்களுக்கு.
ஆ மேடம், சொல்லுங்க மேடம்.
நாங்கள் கடை இங்கே வச்சு 15 வருஷம் ஆச்சு.
Okay madam.
15 வருஷம் ஆச்சு. ஒரு நாவலுக்கு தான் நிறைய நல்லா மட்டும் வாங்குறாங்க. புதுசு வந்து 500 ரூவா 300 ரூவா வந்துடும். நம்மகிட்ட ஒரு 100 ரூவா 50 அந்த மாதிரி எதிர்பார்த்து வர்றாங்க. விலை கம்மியாக இருக்கிறனால வர்றாங்க. அதனால் நம்மகிட்ட கொஞ்சம் வாடிக்கை நிறையா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. 15 வருஷம்னால கொஞ்சம் நல்ல பழக்கம் வழக்கம் எல்லாமே அனுபவம் இருக்குது எங்களுக்கு. மழை வந்துச்சுன்னா தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
Book okay.
பூராமே தண்ணி போக முடியாமல் புக்கெல்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டாக நனைஞ்சு போயிடும். அது ஒன்று தான், மற்றபடியெல்லாம் ஒன்றும்
இப்போ உங்களுக்கு பழைய புக்லேயே நாவல்கள் உங்களுக்கு போகுதுன்னீங்களா? நாவல்கள்லாம் என்ன மாதிரி?
அவன் ராவணா ரமணச்சந்திரன், முத்துலட்சுமி ராவன், Balakumaran, Indira Soundarasan, அந்த மோட்டிசம் இங்கிலீஷில் வந்து மோட்டிசம் புக்கு அந்த மாதிரி நல்லா போகுது.
Okay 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 okay.
அதுதான் மெயினாக மக்கள் கேட்டு வர்றாங்க.
இது ஸ்கூல் புக்கெல்லாம் எப்படி மேடம் போகுது?
ஸ்கூல் புக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல், இந்த டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் பரவாயில்லாமல் விலை கம்மியாக கொடுக்குறனால நல்லா வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
Okay okay. இந்த இன்ஜினியரிங் எஜுகேஷன் புக்கு அந்த மாதிரிலாம் எப்படி மேடம்?
இருக்குது, எல்லாமே இருக்குது. இன்ஜினியர்லேருந்து ஸ்கூல் புக்குலேருந்து இன்ஜினியரிங் கதை புக்கு எல்லா புக்குமே நம்மகிட்ட இருக்குது.
இது ஒரு புக்குக்கான ரேட்டு நீங்கள் எப்படி தீர்மானிக்கிறீங்க மேடம்?
இப்போ 300 ரூவானா நம்மகிட்ட 150 ரூபா, அது குறைஞ்சி கொஞ்சம் 10 20 குறைச்சி கொடுத்தாலும் ஓகே கொடுத்துட்றோம் நாங்கள்.
Okay okay.
அவ்வளோதான்,
இப்போ இந்த தொழிலில் இருக்கீங்களே, என்ன இதை விட்டு வேற தொழில் போகணும்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா?
வேற ஒன்றும் இல்லை. இதிலே நம்ம தான் படிக்கல, சரி நம்ம வச்சு இப்போ ஒரு 10 பேர் படிக்கிறாங்களே, அது ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அந்த மன எண்ணம் தான் இருக்கும்,
இது உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கு.
திருப்தி இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. இதுல
சரி நம்ம படிக்கலை, மக்கள் படிக்க வச்சுட்டு ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் சரி சந்தோஷமாக இருக்கிறாங்க.
Okay madam.
நல்லா படிக்கட்டும், நல்ல மார்க் வரட்டும், நல்ல வேலை கிடைக்கட்டும், மன சாமியை கும்பிட்டு தான் நானே கொடுப்பேன்.
Okay okay okay.
அந்த கும்பிட்டு
இப்போ இந்த தொழிலில் என்ன மேடம் உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ், அதாவது என்ன ப்ராப்ளம் இருக்கு இந்த தொழிலில்?
எதுவும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் சந்தோஷமாக தான் இருக்கும்.
ஓகே, அந்த மழை மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை.
மழை மட்டும்தான் வந்தால் தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், மற்றபடியில் ஒன்றும் இல்லை. தண்ணி போக முடியாமல் நிறைய அப்படியே தெப்ப மாதிரி கிடக்கும், அதனால தான் மற்றபடி ஒன்றும் இல்லை.
Okay okay okay.